அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பிரியா. இன்றைக்கி நம்ம மூலிகை குளியல் பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதற்கு இன்னொரு பேர் நலுங்கு மாவு. இதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆவாரம் பூ 25 கிராம் எடுத்துக்கோங்க. இது எதற்கு பயன்படும்னு பார்த்திங்கன்னா, உடல் நல்ல நிறம் கொடுக்கும், தோல் நல்ல பளபளப்பு உண்டாகும், பிக்மெண்டேஷன் குறையும் மற்றும் வியர்வை நாற்றத்தையும் இது குறைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள். இது ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. இது எது எதுக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்திங்கன்னா, ஆன்டி பாக்டீரியலாக செயல்படும், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அன்வான்ட் ஹேர்ஸையும் இது ரிமூவ் பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூலாங்கிழங்கு. இந்த கிழங்கு எதற்கு பயன்படும்னு பார்த்திங்கன்னா, உடல் நிறத்தை நல்லா அதிகப்படுத்தும். நெக்ஸ்ட்டு கோரைக்கிழங்கு. இது ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. இது உடல் நல்ல பொன்னிறத்தை கொடுக்கும், பிக்மெண்டேஷனை கம்மி பண்ணும். நெக்ஸ்ட்டு வெட்டிவேர் ஒரு 15 கிராம் எடுத்துக்கோங்க. வெட்டிவேரோட பயன்கள் பார்த்திங்கன்னா, ஸ்கின் டோன் நல்லா ஈவனாக இருக்கும், கிளியர் ஸ்கின் கிடைக்கும், பிக்மெண்டேஷன் குறையும், டார்க் ஸ்பாட் இருந்தாலும் அது குறையும், வியர்வை நாற்றத்தையும் இது கம்மி பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சம்மங்கி விதை. இது ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. இதோட மருத்துவ பயன்கள் பார்த்திங்கன்னா, இது ஒரு ஆன்டி ஏஜிங்காக செயல்படும், சோரியாசிஸ் மற்றும் எக்ஸிமா, தோல் சுருக்கத்தையும் போக்கும், அனைத்து தோல் வியாதிகளுக்கும் இது அருமையான மருந்து. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மகிழம்பூ. இது ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. இது ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாக்கும், இச்சிங் அண்ட் ரேஷஸை கம்மி பண்ணும். நெக்ஸ்ட்டு வேப்பிலை பவுடர் ஒரு 20 கிராம் எடுத்துக்கோங்க. இதோட மருத்துவ பயன்கள் பார்த்திங்கன்னா, வேப்பிலை ஒரு ஆன்டிசெப்டிக்காகவும் பயன்படும், anti bacterial and anti fungal, antiviral. இந்த 8 பொருட்களையும் நல்லா வெயிலில் ஒரு 2 நாள் நல்லா காய வச்சு நல்லா பொடி பண்ணி நல்லா சலிச்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இது 1 இயர் வரைக்கும் இது கெட்டு போகாது. இதை குளியல் பொடியாக நீங்கள் தினமும் பயன்படுத்திட்டு வரலாம். தக்காளி சாறு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் இந்த பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து ஃபேஸ் மாஸ்க்காக நீங்கள் யூஸ் பண்ணலாம். தயிர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் மாஸ்க்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எளிய முறையில் இன்னொரு குளியல் பொடி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதற்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னா, பாசிப்பருப்பு ஒரு 100 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு 20 கிராம் எடுத்துக்கோங்க. ரோஜா இதழ் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு தோல் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எலுமிச்சை தோல் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா காய வச்சு நல்லா அரைச்சி சலிச்சு குளியல் பொடியாக நீங்கள் தினமும் பயன்படுத்திக்கிட்டு வரலாம். இந்த குளியல் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன குளியல் பொடியை 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நல்லா குழச்சிட்டு நல்லா ஃபுல் பாடிக்கும் அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நன்றி, வணக்கம்.